ஆளுங்கட்சியினுடைய பல்வேறு தவறுகளை சுட்டி காட்டினதுனால தான் இப்படிலாம் நடக்குது, இது selvaperunthagai மூலமாக நிகழ்த்தப்படுகிறது அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? எல்லாமே இந்த நாட்டில் திமுகவால் தான் தவறு நடந்தது, இந்த திமுகவால் தான் இந்த சமூகமே கெட்டுப்போச்சு, நாட்டில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் திமுக தான் காரணங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. திமுகவுக்கு இவரெல்லாம் ஒரு ஆளா? திமுக மோடியை பாசிசத்தை எதிர்த்து இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு பெரிய இயக்கம். மாநில நலனுக்காக, தொகுதி மறுசீரமைப்புக்காக, மக்களுடைய கல்வி உரிமைக்காக, கூட்டாட்சி தத்துவத்திற்காக போராடி கொண்டிருக்கிற இவர்கள் இந்த மாதிரி கிள்ளுக்கரைகளையும் அரைகுறைகளையும் அரைவேக்காடுகளையும் சந்திக்கிறதா வேலை? திமுகவை டேமேஜ் பண்ணுவதற்காகவே உருவாக்கப்பட்ட விஷ அம்புகள் தான் இந்த சவுக்கு சங்கரும் சீமானும்.
சவுக்கு
யாரால்? பாரதிய ஜனதாவால் உருவாக்கப்பட்ட விஷ அம்புகள்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் பெரியாரிய சிந்தனையாளர் திரு தீனதயாளன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
savukkushankar அவர்கள் வீட்டில், பிரபல யூடியூபர் savukkushankar அவர்களுடைய வீட்டில் வந்து துப்புரவு பணியாளர்கள் மலம் அள்ளி சாக்கடை அள்ளி போட்டு ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவருடைய வீட்டில் அத்துமீறி புகுந்து அவங்களுடைய தாயாரை வந்து அச்சுறுத்தி இருக்கிறாங்க. இப்படி பல குற்றச்சாட்டுகளை வந்து அவர் அடுக்கியிருக்கிறாரு. இது இந்த நிகழ்வு எல்லாமே வந்து பின்னாடியே தான் நடத்துறது selvaperunthagai அவர்கள் தான் அப்படின்றதையுமே அவர் குறிப்பிடுறாரு. இந்த நிகழ்வை பற்றி கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை பற்றி உங்களுடைய பார்வை?
முதலில் savukkushankar என்பவர் ஒரு போலித்தனம் நிறைந்த மனிதர். நம்ம பொது புத்தியில் பார்க்கும்போது ஒரு யூடியூப்பர், ஒரு பொது வாழ்க்கையில் பல விமர்சனங்களை வைக்கிறவர் அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாதிரி நடக்கிற செயல்களை நாம் நியாயப்படுத்திட முடியாது. ஆனால் ஒரு வினை எதிர்வினை, நாம் என்ன செய்கிறோமோ அதற்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அவர் அரசியல் வெளியில் பொதுவாக எப்படிப்பட்ட நபராக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால், அவர் ஒரு பிளாக்மெயில் அரசியல் தான். அரசியல்னு கூட சொல்ல முடியாது. அவருக்கு என்ன அரசியல் இருக்கு? அவர் எந்த சித்தாந்தத்தை ஆதரிக்கிறார், யாருக்கு ஆளாக இருக்கிறார், யாருடைய கைப்பாவையாக இருக்கிறார் என்றெல்லாம் சொன்னால் அவருக்கு அவருடைய தேவை அவருடைய வசதியான வாழ்க்கையும் சுகபோகமும் தான். அதற்காக எந்த நிகழ்வையும் செய்யக்கூடியவர் அப்படிங்கிற மதிப்பீடு தான் என்னை பொறுத்தளவில் இருக்கிறது. அதையும் கடந்து இந்த சம்பவம் என்பது நடந்திருக்கக்கூடாது என்று தான் நாம் நினைக்கிறோம். ஆனால் அதற்கு உந்துதலாக இருப்பது எது? அவருடைய விமர்சனம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இது உண்மையாகவே நடந்ததா, இல்லை இட்டுக்கட்டி யாராவது அவருக்கு ஒரு பெயர் வர வேண்டும், அவரை பொதுவெளியில் ஒரு பெரிய மனிதராக்க வேண்டும், இல்லை ஒரு பரபரப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்யப்பட்டதா அப்படிங்கிறதெல்லாம் இனிமே தான் தெரியும், விசாரணையில் தான் தெரிய வரும். பொதுவாக அவர் யாரையும் விமர்சனம் வைக்கிற போது எந்தவித ஆதாரத்தையும் அவர் சொல்லுவதில்லை. வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு தான் அவர் பேசுவார். அதுவே முதல்ல ஒரு யூடியூபருக்கு ஒரு நியாயமான ஒரு பொது வாழ்க்கையில் நம்ம மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிற அவளுக்கு அது வந்து அழகு கிடையாது. அப்படி தான் பேசுவார். ரெண்டாவது, குடும்ப உறவுகளை கொச்சைப்படுத்துகிற விதத்தில் பேசக்கூடியது இன்னொன்று. கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்கில் அவர் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் அப்படிலாம் யாராவது பேசுவாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி யாருமே அப்படிலாம் பேசுனதில்லை. அது என்ன விதமான ஒரு விமர்சனம், எதற்காக அப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னா, அவருடைய பலவீனமான ஒரு மனிதரா இல்லை எதன் மீதும் இரக்கமில்லாமல் எதையும் விமர்சனம் வைக்கின்ற ஒரு கொடூரமான மனிதரா அப்படின்னா ரெண்டு விதமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதையெல்லாம் தாண்டி அவர் யாருக்கு ஆளாக இருக்கிறார், யாருக்காக வேலை செய்கிறார், எந்த தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகிறார் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம்னா அது ஒரு கதம்பமாகவே தான் போய்கிட்டு இருக்கும். அப்படி தான் அவர் வந்து இருந்திருக்கிறார். நிறைய அது இருக்குது, நிறைய இருக்குது அவரை பற்றி சொல்வதற்கு. அது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் விமர்சன பார்வை என்பது சரியாக இருக்க வேண்டும். துப்புரவு தொழிலாளர்களை பற்றி, அவருடைய வாழ்க்கையை பற்றி, அவருடைய அவல நிலையை பற்றி, அவர்கள் எப்படி மலக்கழிவுகளை அள்ளி அந்த மோசமான வாழ்க்கையில் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்கிற போது
ஆனா அங்க துப்புரவு பணியாளர்களை வைத்து நடக்கக்கூடிய ஊழலை தானே அவர் அந்த வீடியோல வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி selvaperunthagai அவர்களுக்கு வந்து எந்த அளவுக்கு லாபம் கிடைக்குது, இதுல என்னென்ன ஊழல் நடக்குது, இந்த மிஷினை மட்டும் அதுக்கான வண்டியை மட்டும் அவங்க பேர்ல வாங்கிக்கிட்டு அதுக்கான வாடகையை கொடுக்குறோம்னு சொல்லி அவங்களை ஏமாத்துறாங்க, அந்த வண்டியை வைத்து ஆனா அவங்களால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற அந்த விஷயங்களை எல்லாத்தையும் சுட்டி காட்டுறாரு இல்லையா? அப்போ அவங்களுடைய நலனுக்காக தானே அவர் பேசியிருக்கிறாரு. அதுல அப்போ அந்த இடத்துல வந்து எப்படி இவங்களை வந்து இந்த அளவுக்கு அவதூறா பேசிட்டாரு அப்படின்றத எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? அதுவும் 3 மாதத்துக்கு முன்னாடியே போட்ட வீடியோ, அதுக்கே இப்போ இந்த அளவுக்கு ஒரு இது வந்திருக்கு. selvaperunthagai அவர்களை குற்றச்சாட்டுறதுனால மட்டுமே இந்த இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு அப்படின்றத அவருடைய குற்றச்சாட்டு.
புலனாய்வு பண்ணட்டும், சிபிசிஐடிக்கு போயிருக்கு, அதனுடைய அறிக்கை வரட்டும். selvaperunthagai இவருக்கு வந்து எதிரி அப்படிங்கிறதே வந்து ஒரு தவறான செய்தி.
ம்
அதுவே என்னால் நம்ப முடியல. அப்படி இருக்கவும் வாய்ப்பு இல்லை. அவர் ஒரு மாநில congress கட்சி தலைவராக இருக்கிறவர். பொது வாழ்க்கையில் இருக்கிறவர்கள் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களை திரும்பி பார்க்குறதுக்குலாம் நேரம் இருக்காது.
ம்
இந்த தனி மனித தாக்குதல் நடத்துகிறவர்களை சுத்தமாக புறந்தள்ளிட்டு போயிடுவாங்க அவங்கெல்லாம்.
ம்
அப்படி தான் இருக்க முடியும். ஆனால் இவருக்கும் அவருக்கும் ஒரு பகை இருப்பதாகவும் அவர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதாகவும் அவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இது என்னமோ இது வந்து வேண்டுமென்றே யாரும் செய்ததாக என்னால் கருத முடியவில்லை. இதை திசை திருப்பும் முயற்சியாக இவர் பொதுவெளியில் ஒரு அனுதாபத்தை தேடுவதற்காக ஒரு மிகப்பெரிய நாடகத்தை நடத்தி இருக்கிறார்கள் என்றே நான் நம்புகிறேன்.
புதிய தமிழக கட்சியிலிருந்து selvaperunthagai அவர்கள் வந்து இந்த மாதிரி வெளியேறும் பொழுது அந்த அலுவலகத்தையும் இந்த மாதிரி தான் வந்து ஆட்களை வைத்து அங்கேயும் சாக்கடை அள்ளி போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை தான் selvaperunthagai அவர்கள் செஞ்சாரு. அதே மாதிரி இது அவருடைய சிக்னேச்சர் மாதிரி தான் இருக்கு. அவருக்கு எதிராகவோ இல்லை அவரை குறை சொல்ற வகையில யாராவது நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வீட்லயோ இந்த மாதிரி தான் அவர் நடந்துக்கிறாரு, இது அவருடைய சிக்னேச்சரா இருக்கு அப்படின்றதையுமே வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் அவருடைய எக்ஸ் தள பதிவுல பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்போ இது வந்து இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்ததற்கு பின்னாடி selvaperunthagai அவர்கள் இருக்கிறாங்க அப்படின்றத இந்த இன்சிடென்ட் மூலமா நம்ம எடுத்துக்கலாமா?
சவுக்கு சங்கரை தவிர்த்து ஏதாவது ஒரு அரசியல் கட்சியாவது selvaperunthagai மீது அப்படிப்பட்ட குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்களா? அந்த கேள்விக்கு பதில் இருக்கா?
ஆனா அவர் திமுக ஆட்சியையும் குறை சொல்றாரு. இதுக்கு பின்னாடி திமுக ஆட்சியும் உடந்தையா இருக்கிறாங்க அப்படின்றதே குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அவரு சொல்ற வகையில காவலர்களும் இதை எப்படி இது தெரியாம எப்படி இருக்கும், என்னுடைய வீடு வாடகை வீடு, நான் இங்க இருக்கிறதே பெரும்பான்மை யாருக்கும் தெரியாது, காவலர்களே வழி நடத்தி கொண்டு வராங்க, அவங்கள கூட்டிட்டு வந்து கிராஸ் பண்ணி விடுறாங்க, அப்போ காவலர்கள் என்ன செய்யறாங்க, அப்போ அவங்களுடைய உடந்தை இல்லாம இது நடந்திருக்காது, அப்போ தமிழக அரசு என் மேல வந்து ஒரு தாக்குதலை வந்து நடத்துது அப்படின்றத அவர் சொல்றாரு.
இதுக்கெல்லாம் ஆதாரம் இருந்தால் நீதிமன்றத்தில் அந்த ஆதாரங்களை தாக்கல் செய்யட்டும். அவ்வளோதான் நம்ம பிரச்சனை. இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குது, காவலர்களே வழி நடத்தி வந்தார்கள், selvaperunthagai தான் அந்த செயலுக்கு பின்னாலே இருக்கிறார் என்று சொன்னால் நீதிமன்றத்திற்கு அதற்கான ஆதாரங்களை கொடுக்கட்டும்.
அங்க அவங்க கூட்டிட்டு போன ஒரு அந்த கூட்டத்தையே வந்து வழிநடத்திட்டு போன ஒரு பெண் வந்து selvaperunthagai அவர்களுடைய congress கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பெண் தான். அப்போ அந்த இடத்துல வந்து selvaperunthagai அவர்களுடைய பின்னணியில தானே இது நடந்திருக்கு அப்படின்னு அந்த பெண்ணையே வந்து ஒரு ஆதாரமாக வைத்து சொல்றாரு.
சரி, ஒரு பெண் வந்து congress கட்சியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. யாராவது ஒருத்தர் திமுகவில் இருந்தால், யாராவது ஒருத்தர் அதிமுகவில் இருந்தால் அந்த கட்சிக்கு பங்கு இருக்குன்னு சொல்கிறதா? அப்படி எடுத்துக்கிறதா?
ஆனா காவலர்களும் அந்த பெண்ணும் உரையாடின ஒரு வீடியோவையும் அவர் வெளியிட்டிருக்காரு. நான் உங்களை சும்மா அந்த வீட்டுல போய் போராட்டம் தானே பண்ண சொன்னேன், நீங்க எதுக்கு எல்லாத்தையும் உடைச்சிங்க அப்படின்னு காவலர் கேட்கிற மாதிரியும், நாங்க உடைக்கல அவங்களே உடைச்சுக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. அது ஏமா போய் சொல்றீங்க, வீடியோ காணொலியே இருக்கு அப்படின்ற மாதிரி காவலருக்கும் அந்த பெண்ணுக்கும் நடந்த ஒரு உரையாடல் காட்சியையும் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அப்போ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கொள்றது? இதுக்கு பின்னாடி காவலர்கள் இருக்கிறாங்கன்றதை நம்ம இந்த வீடியோ காணொலியே போதுமானது தானே?
அதாவது வெட்டியும் ஒட்டியும் என்ன இந்த வேலையெல்லாம் செய்கிறதெல்லாம் வந்து சவுக்கு சங்கருக்கு ரொம்ப கை வந்த கலை.
ஓகே.
நான் உறுதியாக நம்புகிறேன். வெட்டி ஒட்டுறது, ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறது, அவங்க பேசுகிறாங்க, அவங்க பேசிக்கிட்டாங்க, அவர் காங்கிரஸில் இருக்காருன்னு அப்படின்னு ஒரு கதையை, புதிய கதையை உருவாக்குறது, இதில் திமுகவுக்கு பின்புலம் இருக்குதுன்னு சொல்லி ஒரு திசை திருப்பலை உருவாக்குறது, இப்படிப்பட்ட பெரிய ஒரு திரைக்கதை பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறது சவுக்கு சங்கருக்கு கைவந்த கலை. அதைத்தான் அவர் தொழிலாக செய்து கொண்டிருக்கிறார். எனவே நான் கேட்குறது, பல கட்சிகளும் இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. பொதுவெளியில் அந்த சம்பவம் நிகழ்வு குறித்து தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா, அண்ணாமலை அவர்கள், திருமாவளவன் அவர்கள் எல்லாருமே வந்து தலைவர்.
ஆனால் இதற்கெல்லாம் என்ன காரணம்? சவுக்கு சங்கர் எப்படிப்பட்டவர், அவர் இந்த பொது வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருக்கிறார், அவர் எப்படி இப்படி வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அவருக்கு பின்னாலே உள்ள பின்புலம் என்ன, அவரை யார் இயக்குகிறார்கள், அவருக்கு என்ன மாதிரியான தேவைகள்லாம் வந்து சேருகிறது, யார் மூலமாக வந்து சேருகிறது என்பதையெல்லாம் பார்த்தால் இந்த கட்டத்திற்கு தாண்டி யாரும் வரமாட்டாங்க அப்படித்தான் நான் கருதுகிறேன். அறிக்கை விட்டுருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, அதெல்லாம் சரி. ஆனால் savukkushankar ரொம்ப நியாயமான மனிதர், ஒரு உன்னதமான பொது வாழ்க்கையில் வந்து தன்னையே அர்ப்பணிச்சுக்கிட்டவர், பல்வேறு சங்கடங்களையும் பல்வேறு அடக்குமுறைகளையும் சந்தித்து ஆளுங்கட்சியினுடைய பல்வேறு தவறுகளை சுட்டி காட்டினதுனால தான் இப்படிலாம் நடக்குது, இது selvaperunthagai மூலமாக நிகழ்த்தப்படுகிறது அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
ஆனா அவரு இன்னொரு குற்றச்சாட்டையுமே வைக்கிறாரு. இப்போ இத்தனை பேர் வந்து அந்த இடத்துல வந்து என்னுடைய வீட்டுல வந்து அத்துமீறி இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க, என்னுடைய தாயை வந்து அச்சுறுத்தி இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அவங்க மேல நடவடிக்கை எடுத்தாங்களா? காவலர்கள் உடனே கைது செஞ்சிருக்கணும் இல்லையா? கைது செய்யவே இல்லை. அதுக்கு பின்னாடி வழக்கு போட்ட பிறகு கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணதும் ஒரு வலிமையான செக்ஷன்ல போடாம ஈஸியா ஜாமீன்ல வெளில வர மாதிரியான செக்ஷன்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு அப்படின்றப்போ காவல்துறை வந்து பாரபட்சம் பாக்குறாங்கன்றதை நம்ம இது மூலமா எடுத்துக்கலாமா?
இப்படி அதாவது வந்து புலனாய்வுங்கிறது வந்து உடனே முடிவுக்கு வந்துட முடியாது. கொஞ்சம் தீவிரமாக வந்து பண்ணி தான் அதை பண்ண முடியும். நீங்கள் முதல்ல வந்து எஃப்ஐஆர் பதியும் போது ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. குற்றப்பத்திரிகைகள் வரும்போது அதனுடைய முழு விவரமும் தெரியும். அதற்கான கால அவகாசம் இருக்கிறது. சிபிசிஐடிக்கு போயிருக்கிறது அந்த வழக்கு. அதன் மூலமாக பல உண்மைகள் வெளிப்படும். அப்படிலாம் வந்து எதையும் மூடி மறைச்சிட முடியாது. இவற்றை ஆதாரங்கள் இருந்தால் நான் தான் சொல்கிறேன், நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டியதானே. இவற்றை இவ்வளவு ஆதாரங்களை வச்சுருக்கிறவர் எதுக்கு வந்து பதுங்கணும்? ஆளுங்கட்சியே வந்து வந்து சரியாக இல்லை, காவல்துறை சரியான முனைப்பான நடவடிக்கை எடுக்கலை, சில உண்மைகளை மறைக்கிறாங்கன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் இவருக்கு தேவையான ஆதாரங்கள் இருந்தால் அதை சமர்ப்பிக்கலாமே. ஏன் அந்த கட்டத்துக்கு போக மாட்டேங்கிறாரு?
இப்போ சீமான் அவர்கள் வந்து savukkushankar அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாரு. ஆதரவு தெரிவிச்சு ஒரு பத்திரிகையாளர்களை சந்திச்சே பேசியிருக்கிறாரு. இவர் விமர்சனம் வைக்கதான் செய்வாரு, அதை யாரா இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுக்காக இப்படி தமிழக அரசு இந்த அளவுக்கு கீழ்த்தனமா இறங்கக்கூடாது. இதே விஷயங்கள் வந்து நாளைக்கு பொதுமக்களுமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா நிலைமை எவ்வளவு மோசமாகும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பேசியிருக்கிறாரு. அவருக்கு ஆதரவு தெரிவிச்சு பேசியிருக்கிறாரு. savukkushankar அவர்கள் மீது தமிழக அரசு காழ்ப்புணர்ச்சியோட இருக்கு அப்படின்றதை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது மஞ்சள் காமாலைக்காரனுக்கு பார்த்ததெல்லாம் மஞ்சளாக தான் தெரியுமாங்க. அந்த கதை தான் சீமான் கதை. ஏதாவது வந்து முட்டை தலைக்கையும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி பல பொய்யான புனைவுகளை வந்து பண்ணுறது தான் அவங்க ரெண்டு பேருக்கும் வேலை. அந்த அடிப்படையில் அவர் வந்து அப்படி சொல்லிட்டு தான் இருப்பார். எதை சொல்லாமல் இருக்கார், எதை விமர்சிக்காமல் இருக்கார்? எல்லாமே இந்த நாட்டில் திமுகவால் தான் இந்த தவறு நடந்தது, இந்த திமுகவால் தான் இந்த சமூகமே கெட்டுப்போச்சு, நாட்டில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் திமுக தான் காரணங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால் 10ஓட 11 இது ஒன்று சவுக்கு சங்கரையும் சேர்த்துக்குவார். ஆனால் அவருக்கு ஆள் வேணும்ல.
ஆனா இந்த சம்பவத்துக்கு பின்னாடி திமுக இல்ல, அப்ப selvaperunthagai அவர் இல்ல, இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்க நம்புறீங்களா?
உறுதியாக நம்புகிறேன். திமுகவுக்கு இவரெல்லாம் ஒரு ஆளா? திமுக மோடியை பாசிசத்தை எதிர்த்து இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு பெரிய இயக்கம். மாநில நலனுக்காக தொகுதி மறுசீரமைப்புக்காக, மக்களுடைய கல்வி உரிமைக்காக, கூட்டாட்சி தத்துவத்திற்காக போராடி கொண்டிருக்கிற இவர்கள் இந்த மாதிரி கிள்ளுக்கரைகளையும் அரைகுறைகளையும் அரைவேக்காடுகளையும் சந்திக்கிறதா வேலை அவங்களா சொல்லிக்கிறதா? ஏன்னா அப்படி சொல்லிட்டா ஆஹா திமுகவுடைய எதிரி இவர், ஒருவேளை பாஜக அரவணைக்கலாம், அண்ணா திமுக அரவணைக்கலாம். ஏற்கனவே பேசி என்ன நடந்துச்சு? அண்ணா திமுக இவருக்கு எவ்வளோ பெரிய கரிசனமெல்லாம் கிடைத்தது தெரியுமில்ல? இது உலகம் அறிந்த உண்மை. அதனால் திமுக தான் காரணம் சொல்லிட்டா எந்த பக்கத்துலேருந்து வரும்? திமுகவுக்கு எதிர்ப்பாக யார் இருக்கா? இன்றைக்கி பாரதிய ஜனதா தான் இருக்குது. அவங்க மிகப்பெரிய அதிகாரத்தில் இருக்காங்க, அவங்களுடைய கரிசனம் கிடைக்கும். அதனால் திமுக திமுகன்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். எல்லாத்துக்குமே திமுக தான் காரணம். இருமுனாலும் திமுக தான், தும்முனாலும் திமுக தான். அதனால் சொல்லிட்டு போகட்டும். ஆனால் திமுகவுக்கு இவங்கெல்லாம் ஒரு பொருட்டல்ல.
ஓகே.
திமுக இவங்க இல்லாமல் திமுகவை சாத்திர போகிறாங்க இவங்க ஆளுகளா? ஈரோடு சட்டமன்ற தேர்தலில், இடைத்தேர்தலில் சீமானா பேசிகிட்டு இருந்தார். சீமானா யாராவது பேசுனாங்களா? ஸ்டாலின் பேசினாரா? கட்சிக்காரங்க பேசினாரா? காற்றோடு கத்தி சண்டை போடுற மாதிரி நிழல் யுத்தம் நடத்தி கொண்டிருந்தார் சீமான். அது மாதிரி தான் சவுக்கு சங்கர்லாம் திமுகவை டேமேஜ் பண்ணுவதற்காகவே உருவாக்கப்பட்ட விஷ அம்புகள் தான் இந்த சவுக்கு சங்கரும் சீமானும். யாரால்? பாரதிய ஜனதாவால் உருவாக்கப்பட்ட விஷ அம்புகள், கூர்மையான அம்புகள். வலைதளத்தின் மூலமாக திமுகவை டேமேஜ் பண்ணுறதுக்கு உருவாக்கப்பட்ட மோசமான கைக்கூலிகள் தான் சீமானும் சவுக்கு சங்கரும். ஆனால் திமுக இவர்களை திரும்பி பார்ப்பதில்லை. இவன் ஒரு ஆளா? உனக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா? இவனோட சண்டை போடுறதுக்கு நேரம் இருக்குது. அவங்க நாட்டை நிர்வாகம் பண்ணுறாங்க, கட்சி நடத்துகிறாங்க. அகில இந்திய அளவில் இன்றைக்கு பாசிசத்தை போக்கை எதிர்க்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு திரட்டி கொண்டிருக்கிறார்கள். அகில இந்திய அளவில் இன்றைக்கு அரசியல் போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல போகிறவங்க இவங்களை போய் அரசியல் திரும்பி பார்க்கணும்னு என்ன தேவை இருக்குது?
savukkushankar அவர்களுடைய சவுக்கு மீடியாவும் வந்து முடக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்,
அதாவது ஏற்கனவே முடக்கப்பட்டு இப்போ புதிதாக ஆரம்பிச்சு புதிதாக பேச ஆரம்பிச்சாரு. இப்போ அந்த ஒரு சேனலுமே வந்து இன்னும் நடத்த போறது இல்லை, சவுக்கு மீடியான்னு ஒன்று இயங்காது அப்படின்ற மாதிரி savukkushankar அவர்களே வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அது நடத்த வலியுறுத்த நடத்த முடியல, நடத்த விட மாட்டாங்க, என்னுடைய தாயினுடைய உயிருக்கே வந்து பாதிப்பு இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சா நான் எதுக்கு இதை நடத்தணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அப்போ அந்த அளவுக்கு திமுக அரசோ இல்லை அந்த அளவுக்கு அவருக்கு நெருக்கடிகள் இருக்கு அப்படின்றத இதன் மூலமா எடுத்துக்கலாமா?
திமுக எதிர்த்து பேசுகிற ஊடகங்களெல்லாம் வந்து மூடிடுவாங்களாமா? எத்தனை ஊடகங்கள் திமுக ஆதரிக்கிறது, எத்தனை ஊடகங்கள் இன்றைக்கு திமுக விமர்சனம் பண்ணி கொண்டிருக்கிறது? ஒரு கணக்கெடுத்து பார்ப்போமா? திமுக விமர்சனம் பண்ணுறதுதானே வேலை. எத்தனை பத்திரிகைகள், எத்தனை ஊடகங்கள் ஆதரவாக இருக்கிற ஒரு பக்கம் விட்டுருவான். யாரும் விமர்சனம் பண்ணுறதே இல்லையா? தோழமை கட்சிகள் கூட தான் விமர்சனம் பண்ணுறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விமர்சனம் தான் பண்ணுது. நீங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி நாகரிகமாக அரசியல் விமர்சனம் பண்ண பாருங்கள். அது யாராவது இப்போ வந்து திமுக தரப்புலேருந்து இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களா? இல்லையே. எல்லா விமர்சனத்தை வைக்க தான் செய்கிறாங்க. யார் வைக்கல? விசிகா கூட அரசினுடைய சில தவறுகளை சுட்டி காட்ட தான் செய்கிறாங்க. சில இடங்களில் தேவையான இடத்துல போராட்டம் நடத்த தான் செய்கிறாங்க. இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. கூட்டணியில் இருந்து கொண்டே இதுக்காக வந்து அதிகாரம் என்பது நிலைத்ததல்ல, அது 5 வருடம்தான் யாராக இருந்தாலும்.
ம்.
அதற்காக வந்து எதிரிகளையெல்லாம் அவர் வந்து முடக்கிடுவார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அவராக வந்து நான் யூடியூப்பை முடக்கிட்டேன், நான் என்னை யூடியூப்பை முடக்கிற அளவுக்கு திமுக நெருக்கடி கொடுத்துட்டாங்க, என்னால் வந்து போராட முடியல அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சீன் போடுறது தான். ஆனால் உண்மையில நன்றி சொல்கிறேன் அவர் யூடியூப்பை மூடினதுக்காக. இப்படி ஒரு யூடியூப்காரன் நான் பார்த்ததே இல்லை. ஒரே பொய், ஒரே பித்தலாட்டம், எந்த ஒழுக்க நடவடிக்கையும் கிடையாது. இதான் சொல்கிறேன் நான் ஆரம்பத்திலேயே, பாரதிய ஜனதாவால் உருவாக்கப்பட்ட விஷ அம்புகள் தான் சீமானும் சவுக்கு சங்கரும். அதனால தான் இவருக்கு அவர் ஆதரவு தெரிவிக்கிறார். இது ஒரு அறையில் உட்காந்துக்கிட்டு என்ன நாட்டின் மக்களுடைய பிரச்சனைகளை பூரா விமர்சனம் பண்ணிக்கிட்டு வலைதளங்களில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை உருவாக்குவதற்காக உருவாக்கப்பட்ட 2 பிம்பங்கள் தான் சவுக்கு சங்கரும் சீமானும்.
ஆனா மத்த அரசியல் கட்சி தலைவர்களும் அவருக்கு இது அவர் வீட்டுல நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆதரவா தானே பேசியிருக்கிறாங்க.
அதான் நான் பொதுவெளியிலே முதலே உங்களுக்கு சொல்லிட்டேனே, இது பொதுவெளியில் பார்க்கிற போது இந்த செயல் விரும்பத்தக்கதல்ல, இது நடந்திருக்கக்கூடாது, இது வருந்தத்தக்கது, ஜனநாயகத்தில் இது போன்ற செயல்கள் நடைபெறுவது
திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கிறாங்க, அண்ணாமலை. ஆ. ம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா அதை ஏன் வந்து இன்னும் அரசு வந்து தண்டனைக்கு உட்படுத்தல, அவங்க ஏன் கைது செய்யல, இவ்வளவு தாமதமாக கைது செஞ்சது எதற்காக, இப்படி கேள்விகளை எழுப்புறது நியாயமானது தானே?
இது அப்படி நீ எடுத்துக்கிற முடியாதுல்ல.
ம்.
அதாவது 5 பேர் மேலே வந்து குற்றம் சுமத்தியிருக்காங்க, வழக்கு போயிட்டுருக்கு. வழக்கினுடைய தீவிர தன்மை அடைவதற்கு ஆதாரங்கள் வேணும். அந்த ஆதாரங்கள்லாம் அதான் சொல்கிறேனே, சவுக்கு சங்கர்ட்ட ஆதாரம் தான் நீதிமன்றத்தில் கொடுக்கலாமே இப்போவே.
ம்.
இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் எனக்கு வந்து நீ நியாயமான விசாரணை நடக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்ஷனே வாங்கலாமே. அவருக்கு அவ்வளோ விவரம் தெரியுமே. அவர் என்ன சாதாரண ஆளா? அவர் நீதிமன்றத்தில் எத்தனை வழக்குகளை பார்த்துட்டு இருக்காரு, அவருக்கு எவ்வளோ விவரம் தெரியும். அவர் என்ன 10ஆம் பஸ் இல்லையா சொல்லிக் கொடுக்குறதுக்கு? அவருக்கு உலக விவரம் தெரிந்தவர். அவர்கிட்ட இருக்கிற ஆதாரங்களை வச்சு அவரே கோர்ட்டில் டைரக்ஷன் வாங்கலாமே.
ஆனா இப்படி savukkushankar அவர்களுடைய வீட்டுல வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, இத்தனை பேர் வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, இந்த விஷயம் நடந்திருக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க சொல்ற மாதிரி savukkushankar அவர்கள் வந்து போலியானவர், அவர் சமூகத்தினுடைய விஷ அம்பு அப்படின்லாம் பதிவு பண்றீங்க. இதே மாதிரிதான் வந்து சொல்றாங்க. savukkushankar அவர்கள் பொறுத்த வரைக்கும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே வந்து போலியானது, சிசிடிவி ஃபுட்டேஜே வந்து இவர் தான் கிரியேட் பண்ணியிருப்பாரு, இது எல்லாமே அவருடைய செட்டப்பு, இந்த மாதிரி பேசுறதை எப்படி பாக்குறது சார்? இது நியாயமான பேச்சா?
வாய்ப்பு இருக்குது, அதிகமான வாய்ப்பு இருக்குது.
ஓகே, சிசிடிவி ஃபுட்டேஜே வந்து இது பண்றதுக்கு நியாயம்.
அதான் நான் சொல்லிட்டேனே ஆரம்பத்திலேயே, எல்லாமே செய்வாங்கம்மா. நான் அதான் சொல்கிறேன்ல, வெட்டி ஒட்டி இப்போ உள்ள அந்த டெக்னிக்கலில், இப்போ உள்ள அந்த நுண்ணியல் உலகம், இது வந்து விஞ்ஞான உலகம், விஞ்ஞான வளர்ச்சியில் எதை வேணாலும் செய்ய முடியும். அதுக்கான தரவுகள்லாம் அவர்கிட்ட இருக்குது, அவர் செய்வார்.
ம்.
அப்படிப்பட்ட ஆள் தான். இது அரசாங்கத்துக்கும் தெரியும், எல்லா கட்சிக்காரங்களுக்கும் தெரியும் அவர் என்ன செய்கிறாரு, யாருடைய பின்புலத்தில் இயங்குறாரு, அவர் எப்படிப்பட்ட குணாதிசயம் படைத்தவர், அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, அவர் லஞ்ச ஒழிப்புத்துறையில் அவர் என்னென்ன மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு ரொம்ப பேரை பிளாக்மெயில் பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து வெளியில் வந்துட்டுருக்கு. அதெல்லாம் நிறையா தெரியும் அவரை பற்றி, தெரியாமல்லாம் இல்லை. ஆனால் பொதுவெளியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது கண்டிக்கத்தக்கது, ஜனநாயக அரசியலில் இது விரும்பத்தகாத ஒன்று நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே ஒழிய, யாராவது இவருக்காக வரிந்து கட்டி கொண்டு வந்து களத்துக்கு வந்து போராடுவாங்களா? யாராவது நின்றுருக்காங்களா? வரமாட்டாங்க. ஒரு அறிக்கை, ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கணும், இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறது எல்லா கட்சிகளுக்கும் ஒரு கடமை இருக்குது, அவ்வளோதான். ஆனால் நீ எப்படி ஆள், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கும் சீமானுக்கும் என்ன தொடர்பு, சீமானு சவுக்கு சங்கரை இயக்கிறது யார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரியும். அதான் நான் சொல்லிட்டேனே வெளிப்படையாக, பாரதிய ஜனதாவின் விஷம் தோய்ந்த அம்புகள், இந்த ரெண்டு அம்புகளும் இன்றைக்கி வந்து வலைதளத்தின் மூலமாக திமுகவை பலவீனப்படுத்துவதற்காக ஒரு மாதம் சம்பளம் வாங்குகிற கைக்கூலி ரெண்டு பேருமே. அதனால் வந்து அந்த அளவோடு தான் நிற்கும் அது. ஆனால் அரசு முறையான நடவடிக்கை எடுக்கணும். ஒரு ஆதாரங்கள் இருந்தால் நீதிமன்றத்திற்கு போகட்டும், காலப்போக்கில் உண்மைகள் வெளிவரும். ஆனால் இதில் மிகப்பெரிய ஒரு கிரியேட்டிங் சவுக்கு சங்கரால் செய்ய முடியும், அந்த வேலையும் அவர் செய்வார்.
savukkushankar அவர்களை தொடர்ந்து நடந்த பிரச்சனைகள், அவர் வீட்டில் நடந்த நிகழ்வுகள், இதை பத்தி எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.